प्रणमामि सदा प्रभु पादपदं प्रणमामि सदा प्रभु पादपदम्। सुजनार्पुतरादितपादयुगं युगधर्मतुरन्तरपात्रवरं वरदाभयदायक पूज्यपदं प्रणमामि सदा प्रभुपादपदं प्रणमामि सदा प्रभुपादपदं। भजनोचित सञ्जन सङ्गपति पतितादित कारुणिकैकगतिं तदिवाञ्जितवाञ्जगा चिन्त्यपदं प्रणमामि सदा प्रभुपादपदं प्रणमामि सदा प्रभुपादपदम्।
ஹரே கிருஷ்ணா. பரம ஜெயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். இன்றைக்கு ஸ்ரீ கௌடிய மடங்களின் ஸ்தாபகர் ஆச்சாரியர் ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதா பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி தாகூர் அவங்களுடைய நூற்று ஐம்பத்தி ஒன்றாவது அவதார தினம். அவங்கள பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். அவங்களுக்கு ஒரு வணக்க மந்திரம் உண்டு. கௌரகிருஷ்ண நாமதாதம் கீர்த்தனானந்த வர்த்தனம் பகிர்முக ஜீவத்ராதாம் வந்தே சரஸ்வதிம் பிரபும். ஸ்ரீ கௌரங்க மகாபிரபுவின் புகழையும் ஸ்ரீ கிருஷ்ணரின் நாம மகிமைகளையும் உள்வாங்கி அவர்களது நாம சங்கீர்த்தனத்தை, அதாவது அவர்கள் தந்த நாம சங்கீர்த்தனத்தை உலகுக்கு உணர்த்தி கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களையும் கடை தேற்றிய சரஸ்வதி மகாராஜ் அந்த பிரபுவுக்கு எனது பணிவான நமஸ்காரங்கள். ஜெகநாத்புரியில ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நா நான்காம் ஆண்டு வெள்ளிக்கிழமை மாஜிஸ்ட்ரேட் ஸ்ரீ கேதார்நாத் தத்தா, அவங்க தான் பிற்காலத்தில் சில பக்தி வினோத் தாகூர், அவங்களுக்கும் பகவதி தேவி அந்த அம்மா, இவங்களுக்கு ஸ்ரீமதி ராதையுடைய கனிவான கண்கள்ல இருந்து வெளிப்பட்ட ஒரு ஆனந்தமயமான இரக்கத்தின் கதிராக இந்த உலகத்துக்கு வந்தார் சரஸ்வதி மகாராஜ். ராதையுடைய விருப்பப்படி பிறந்த அந்த ஆண் குழந்தையின் திவ்ய தோற்றம் ஒரு பிராமண வடி பிராமண வடிவத்தில் இருந்தது. அதை பூணூல் சுற்றின மாதிரி ஒரு தோற்றத்தோட அந்த குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு வந்து இதனால பிரசாத்துங்கிற பேரை இணைக்கிறாங்க. விமல பிரசாத் அப்படிங்கிற பேர் வைக்கிறாங்க. விமலாங்கிறது ராதையுடைய பேர். அப்போ ஜோதிடர்கள்லாம் கணிக்கிறாங்க. ஒரு சமஸ்கிருத பதத்தை காட்டி பத்ம புராணத்துல வேதவியாசர் குறிப்பிட்ட மாதிரி ஹி உத்கலே புருஷோத்தமாத், அதாவது அந்த விமல பிரசாத் உலகம் பூராவும் பகவான் ஜெகநாதருடைய புகழை பரப்புவார் அப்படின்னு கணிக்கிறாங்க. இந்த ஒரு குழந்தையை கொண்டு அந்த மொத்த குடும்பமும் ஒரு பெரிய ஆசீர்வாதம் பெறுது. வேத கலாச்சாரத்தின்படி குழந்தைக்கு ஆறாவது மாதம் அன்னப்பிராசின் அப்படிங்கிற தானியங்களை உட்கொள்ள வைக்கிற சடங்கு நிகழ் நிகழ்த்தப்படும். அந்த நிகழ்ச்சி லட்சக்கணக்கான மக்கள் கூடும் ஜெகநாதர் தேர் யாத்திரையும் அந்த நேரத்திலே நடக்குது. அன்னைக்கு அதிசயமா தேர் வந்து இவங்க வீட்டு முன்னாடி அந்த ரத வீதியில தான் இவங்க வீடு, வீட்டு முன்ன நின்றது. நகரலை. அதை இழுக்க பார்க்குறாங்க, தள்ள பார்க்குறாங்க, எல்லா முயற்சியும் வீணா போயிடுச்சு. ரெண்டு நாட்களா தேர் நகரலை. மூணாவது நாளும் தேரை நகர்த்துறதுக்கு முயற்சி நடந்தது. அந்த சமயம் பகவதி தேவி இந்த ஆறு மாத குழந்தையான விமல பிரசாத்தை கையில ஏந்திக்கிட்டு ஜெகநாதரை தரிசிக்க வைப்போன்னு தூக்கிட்டு வர்றா. விமல பிரசாத்தை பார்த்ததும் ஜெகநாதர் கழுத்துல இருந்த மாலை வந்து அப்படி கீழே வந்து விழுது. அர்ச்சகர் உடனே சந்தோஷமா பார்த்து பக்கத்துல கடத்தி இருந்த அந்த குழந்தையோட கழுத்துல மாலையை போட்டு பகவான் புகழ இந்த குழந்தை பரப்பும் அப்படின்னு ஒரு ஆசியோட அந்த சம்பவம் நடக்குது. குழந்தைய பரப்பும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. படிப்படியா விமல பிரசாத் வளர்ந்து அதே போல ஒரு குழந்தையிலேயே ஆன்மீகவாதியாக இருக்கிறார். கேதார்நாத் தத்தா தம்முடைய விக்கிரகங்களுக்கு படைக்கிறதுக்காக பழுத்த மாங்கனிகளை இல்லத்துக்கு கொண்டு வந்திருந்தார். விமல பிரசாத் குழந்தையா இருந்ததுனால அதுல ஒரு பழத்தை எடுத்து சுவைத்து பார்க்கிறார். அப்ப அப்பா சொல்றாங்க, எதையுமே பகவானுக்கு முதல்ல கொடுத்து சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடணும். பகவானுக்கு தராம சாப்பிட்றதுங்கிறது கடவுள்கிட்ட திருடுறது, கடவுளை அவமதிக்கிறது அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட விமல் பிரசாத், என் வாழ்க்கை பூரா நான் அந்த மாங்கனிகளை தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தார். அந்த சபதத்தையும் பூர்த்தி செய்தார். இப்படி சின்ன வயதிலேயே ஒரு இலக்கை அடையணும்னா உறுதியோட இருக்கணுங்கிறத அவர் வாழ்க்கையில பார்க்கிறோம்.
அவருக்கு வந்து ஏழு வயசு ஆறதுக்குள்ளேயே மகாமந்திர நாமஜபம் பண்றதுக்கும் நரசிம்ம மந்திரம் சொல்றதுக்கும் தந்தையால பயிற்றுவிக்கப்பட்டார். அதே போல சின்ன வயதிலேயே சைத்தனுடைய போதனைகள்லாம் கற்றுக் கொடுக்கப்பட்டார். கல்கத்தாவில் பக்தி பவன் அப்படின்னு ஒரு கட்டடத்தை கேதார்நாத் கட்டுற போது அங்கே ஒரு கூர்ம அவதாரம், அவங்க சிலை வந்து பூமிக்கு அடியில் இருந்தது. அந்த விக்கிரகத்தை தந்தை வந்து மகனுக்கு கொடுத்து கூர்ம மந்திரம் சொல்லி பூஜிக்க அறிவுறுத்தப்பட்டார். விமல பிரசாத் கிட்ட கல்வித்திறன் ரொம்ப வியக்கும்படியா இருந்தது. ஒன்பது வயசுல அவர் கீதையுடைய எழுநூறு சுலோகங்களையும் வரிசையா சொல்வார். பதினோரு வயதுல கேதார்நாத் அவர் நிறுவியிருந்த விஸ்வ வைஷ்ணவ ராஜ் சபா, அதுல பெரிய பெரிய வைஷ்ணவர்களோட தொடர்புல இருந்தார். இந்த சங்கம் கல்கத்தா பக்தி பவன்ல ஒரு லைப்ரரியோட இருந்தது. அதுல இருந்து பல புத்தகங்களை படிக்கிறார். பன்னெண்டு வயதுல சச்சன தோஷினி அப்படிங்கிற தன்னுடைய தந்தையுடைய பத்திரிகையில வரக்கூடிய கட்டுரைகளை ப்ரூஃப் ரீடிங்னு சொல்லுவாங்க, சரிபார்க்க தொடங்குறார். பதிமூணு வயசுல வித்யாசாகர் கல்லூரியில சேர்ந்து நவீன கல்வி படித்தார். அவருடைய ஆய்வுகள்ல சமஸ்கிருதம், கணிதம், ஜோதிடம் இதுகளும் அடங்கும். ஜோதிடத்துல அவருக்கு இருந்த பரந்த புரிதல், புலமை காரணமா அவருக்கு சித்தாந்தா சரஸ்வதி அப்படிங்கிற பட்டம் தரப்பட்டது. அவருடைய பதினெட்டாம் வயதுல கல்கத்தாவுல சமஸ்கிருத பாடசாலையில சேர்ந்தார். அங்க வந்து வேத இலக்கியங்களை ஆழமாக படிக்கிறார். தந்தையுடைய புத்தகங்கள், அதுக்கு முன்ன சில நரோத்தமதாஸ் தாகூர் அவருடைய புத்தகங்கள், இப்படி பல கவுடிய சித்தாந்தங்களை படிக்கிறார். சித்தாந்த கௌமுதி அப்படிங்கிற சமஸ்கிருத இலக்கண நூல் வந்து அவர் படிச்சிருந்தா கூட பேராச பேராசிரியர்கள்ட்ட வாழ்க்கை அப்படிங்கிறது பகவானை வழிபட தவிர வேற எதுக்கும் இல்லை, நிறைய புத்தகங்கள் படிக்கிறது, அறிவு திரட்டுறது, இலக்கணம் தெரிஞ்சுக்கிறது, இதுகெல்லாம் அவ்வளோ முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்வார். பதினோரு வயசுக்குள்ள விமல பிரசாத் வந்து திரிபுரா மன்னர் வீரச்சந்திரா மாணிக் அவங்களுக்கு செயலாளராக மாறிடுறார். வரலாற்று ஆசிரியராகவும் இருந்தார். அரண்மனையில இளவரசர்களுக்கு வரலாற்று பூர்வ பாடங்களை நடத்துறார். இருபத்தி நாலு வயசுல பக்தி பவன்ல சரஸ்வத சதுஸ்பதி சமஸ்கிருத பள்ளி அப்படின்னு ஒன்று திறக்கிறார். அதில் நிறைய பேர் இவர்கிட்ட ஜோதிடம் படிக்கிறாங்க. தன்னுடைய தந்தையோட அவர் வந்து தெற்க புனித யாத்திரைகள் செய்தார். ராமானுஜாச்சாரியா மற்றும் மத்வாச்சாரியா அவங்களுடைய புத்தகங்களை போதனை போதனைகள்லாம் படித்தார். இந்தியாவில் தெற்க வந்தபோது நான்கு மொழிகளில் அவர் வந்து நிறைய புத்தகங்களை சேகரித்து அதையெல்லாம் கற்றார். அவருடைய வைஷ்ணவ படிப்பு மே மேலே இருந்த ஆழ்ந்த ஆர்வம் காரணமாக அவருக்கு பக்திங்கிற பேரை முன்னாடி சேர்க்கிறார் அவருடைய தந்தை. அதனால சித்தாந்த சரஸ்வதிங்கிறது பக்தி சித்தாந்த சரஸ்வதி அப்படின்னு ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல அவருக்கு இருபத்தி ஏழு வயசு. அப்போ தந்தையுடைய உத்தரவின் பேர்ல அவர் வந்து மகா பாகவதர் ஸ்ரீல கௌரகிஷோர்தாஸ் பாபாஜி மகாராஜா கோத்ரோம் தீவுல பார்த்து தன்னுடைய ஆன்மீக குருவா ஏற்றுக்கிட்டார். அதுக்கப்புறம் அவருடைய பேர் வந்து வருஷபானவி தேவி தாஸ் அப்படின்னு சொல்லப்பட்டது அவருடைய பேர். முப்பத்தோராவது வயதுல மாயாப்பூர்ல தங்க ஆரம்பிக்கிறார். அப்பதான் பத்து கோடி ஹரே கிருஷ்ண நாமங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லி உறுதி எடுத்து தினமும் நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சுற்றுகள், அதாவது முன்னூறாயிரம் நாமங்கள் தினமும் சொன்னார். சதுர்மாசிய விரதத்தை தீவிரமா கடைபிடிப்பார். அந்த விரதத்தின் போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்குல தன்னுடைய தந்தையை விட்டு பிரிகிறார். அதே சமயம் அதை ஒட்டியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுல ஸ்ரீல கௌரகிஷோர்தாஸ் பாபாஜி அவங்களும் இந்த உலகத்தை விட்டு போயிடுறாங்க. அப்போ இந்த பிரிவு ரெண்டு குருமார்களுடைய அடைக்கலங்களை இழந்ததுனால வருத்தப்பட்ட அவர் பிரச்சார பணியை விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஜபத்துல மட்டும் இருப்போம்னு முடிவெடுத்தார். ஒரு நாள் அதிகாலையில அவர் முன்னாடி அவருடைய குருநாதர், அவருடைய தந்தையார், ஆறு கோஸ்வாமிகள் இவங்கெல்லாம் காட்சி கொடுத்து, விமலா தனி இடத்துல இப்படி நாம ஜபம் பண்ணணுங்கிற மனப்பாங்கை விட்டுட்டு எல்லாருக்கும் பகவான் விஷயங்களை சொல்லி தரணும் அப்படின்னு உத்தரவு போடுறாங்க. அப்போ கண் கலங்கிய விமல் பிரசாத், நான் எப்படி பிரச்சாரம் செய்ய முடியும்? முக்கியமான எல்லாரும் மறைஞ்சிட்டீங்க, எனக்கு தேவையான ஆள் பலம் கிடையாது. சைத்தன்ய மகாபிரபுடைய தெய்வீக அன்பை வளர்க்கிற வளர்க்கக்கூடிய புனித நாமங்களை நான் எப்படி பிரச்சாரம் செய்ய முடியும் அப்படின்னு கேட்கிறார். இதை கேட்ட அந்த தெய்வீக ஆச்சாரிய புருஷர்கள், கவலைப்படாத, நாங்க அதுக்கு சொந்த அக்கறை எடுத்துக்கிட்டு உனக்கு உதவி பண்ணுவோம் அப்படின்னு அருளி செய்றாங்க.
அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த நாமங்கள் சொல்ற விரதத்தை பூர்த்தி செய்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு கௌர் பூர்ணிமா தினத்தை அன்னைக்கு தன்னுடைய நாற்பத்தி எட்டாவது வயசுல ஸ்ரீ ராமானுஜாச்சாரியா பரம்பரை ஆச்சாரியர்கள் அவங்ககிட்ட கற்றுக்கொண்ட ஒழுங்குமுறைகளின்படி சந்நியாச விரதத்தை ஏத்துக்கிட்டார். நதியா மாவட்டம் ஸ்ரீதாம் மாயாப்பூர்ல சைத்தன்ய மடத்தை முதன் முதலாக, அதாவது கௌடிய மடத்தை நிறுவுறார். அதுக்கப்புறம் அவர் வந்து ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமின்னு அறியப்படுறார். அதே ஆண்டுல வைஷ்ணவ அறிஞர்கள் சமூகம் அங்க கூடியிருந்து சைத்தன்ய மகாபிரபு பணியை நிறைவேற்றுறதுல அவருக்கு இருக்கிற உறுதியையும் தூய்மையையும் பார்த்து ஸ்ரீல பிரபுபாதா அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தாங்க. அதுல இருந்து அவர் வந்து ஸ்ரீல பிரபுபாதான்னு அழைக்கப்பட்டார். அவர்கிட்ட கேட்கப்படுற கேள்விகளுக்கு உதாரணங்களோட புவியியல், கணிதம், வரலாற்று பேராசிரியர்கள் எல்லா எல்லாரும் ஆச்சரியப்படும்படி விளக்கங்கள் கொடுப்பார். சைத்தன்ய மகாபிரபுடைய தெய்வீக அன்பு அப்படிங்கிற பணியை வந்து நிறைவேற்றுறதுல அவருடைய பங்கு ரொம்ப அளவு கடந்ததாக இருந்தது. பரமாத்மாவான ஸ்ரீ கிருஷ்ணர் சைத்தன்ய மகாபிரபுவா தோன்றி ஐநூத்தி இருபது ஐநூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றி ஜாதி, மதம், இனம், ஆண், பெண் இப்படி எந்த பாகுபாடும் இல்லாம பகவான் ராதாகிருஷ்ணர் அவங்க மேல இருக்கிற தெய்வீக அன்பை வந்து மகாபிரபு எல்லாருக்கும் கொடுத்தார். இந்த அன்பு உலகம் பூராவும் ஒவ்வொரு நகரத்திலையும் கிராமத்திலையும் பரவணும் அப்படிங்கிறது சைத்தன்யனுடைய விருப்பமா இருந்தது. அவர் நாற்பத்தெட்டு ஆண்டுகள் இந்த பூலோகத்துல தங்கி லீலைகளை வெளிப்படுத்தினார். அவருடைய லீலைகள் பூர்த்தியான பிறகு அவருடைய தெய்வீக அன்பின் தகவல்களை அவருக்கு பிறகு தோன்றிய ஆன்மீக பரம்பரை பரம்பரை நாடெங்கும் பரப்புது. இருந்தாலும் சில பலதேவ வித்யாபூஷன் மறைவுக்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஏழுக்கு பிறகு பல பேர் தங்களை மகாபிரபுடைய சீடர்கள்னு சொல்லிக்கிட்டு தெய்வீக அன்பின் பாதையிலிருந்து விலகிட்டு தங்களுடைய இஷ்டப்படி தான் தோன்றியாக தத்துவங்களை பரப்புறாங்க. இதனால தவறாக வழி நடத்தக்கூடிய பரம்பரைகள், அபசம்பிரதாயம்னு சொல்லலாம், இதுகள் நிறைய உருவாகுது. அப்போ மகாபிரபுடைய வழியை பின்பற்றுதோன்னு சொல்லிக்கிட்டு தத்துவத்தை தவறா சித்தரிச்சுட்டு மிஸ்யூஸ் பண்றது, தங்களுடைய சொந்த தேவைகளை பூர்த்தி செய்யறது. இப்படி கூட்டம் கூட்டமா பல பேர் இருக்கும்போது அதுல இருந்து மீட்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை உண்டாகுது. மக்களை அதுல இருந்து மீட்கணும், தவறான வழிகாட்டிகளை அடையாளம் காண தெரியணும் மக்களுக்கு. அப்படிப்பட்ட சூழல்ல இறைவன் வந்து தானே அந்த தூய ஆன்மீக நெறிகளை, தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக தன்னுடைய சொந்த பிரதிநிதி பிரதிநிதிகளை அனுப்புற மாதிரி சில பக்தி வினோத் தாகூர் வந்தாங்க. அவங்க காலம் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரைக்கும். அவர் தான் வைஷ்ணவத்தின் பாதையை விளக்கும் பல ஆன்மீக புத்தகங்களை எழுதி கொடுத்தார். பகவான் சைதனுடைய தெய்வீக அன்பையும் சில பக்தி வினோத் தாகூரின் எழுத்துக்களை மக்கள்கிட்ட பரப்பணும் அப்படிங்கிற ஒரு தேவை இருக்கிற போது இறைவனுடைய அருளால பிறந்த குழந்தை தான் அந்த ஸ்ரீல பிரபுபாதா. அவருடைய வாழ்நாள் முழுக்க நமக்காக மதிப்புமிக்க பல பாடங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஆன்மீக முயற்சியில சிறந்த முயற்சியோட எப்படி உறுதியா இருக்கணும், முன்னேறணும் அப்படிங்கிறத சொந்த உதாரணத்துல காட்டியிருக்கிறார். அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவதன் மூலமா பகவான் நிச்சயமா நம்முடைய சேவைகளை ஏத்துக்கிட்டு இந்த துன்ப உலகத்திலிருந்து நம்ம விடுபடுத்துவார். நம்முடைய பக்தி பாதைக்கு ஸ்ரீல பிரபுபாதாவுடைய வாழ்க்கை வரலாறு பிரகாசமான ஒரு கலங்கரை விளக்கம். அவருடைய முன்மாதிரியான குண அம்சங்களை யார் முழு மனதோட பின்பற்றுதாங்களோ அவர் நிச்சயமா பௌதிக சிக்கலிருந்து விடுவிக்கப்படுவார். அதுபோக பகவான் ஸ்ரீ ஸ்ரீ ராதாகிருஷ்ணருடைய பாதங்கள்ல தெய்வீக அன்பு அவங்களுக்கு கிடைக்கும். இப்படியாக பகவான் கிருஷ்ணருடைய கோலோக பிருந்தாவனத்துக்கு போகக்கூடிய தகுதியை ஏற்படுத்தவும் செய்யும். இப்படி நாம வந்து ஒரு நித்தியமான அமைதி பேரின்பத்தை அடையலாம். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.